தொழிலதிபர் டாக்டர் ஜான்சன் பாபு சொந்த ஊரில் காளியம்மன் கோவில் திருவிழா. துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பாராட்டு. Dharmapuri மாவட்டம் பயர்நத்தம் கிராமத்தில் ஊர் பொதுமக்களால் சேர்ந்து காளியம்மன் கோவில் ஊர் திருவிழா நடத்தப்பட்டது. திருவிழாவுக்கு தலைமையேற்று சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபருமான டாக்டர் ஆர்ஜேபி ஜான்சன் பாபு, முன்னாள் சுயேட்சை கவுன்சிலர் மற்றும் தொழிலதிபர் அவர்களை அவர் இல்லத்திலிருந்து ஊர் தலைவர், பஞ்சாயத்து தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் ஊர் பொதுமக்கள் வரவேற்று ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். பயர்நத்தம் ஊர் பகுதி மக்களுக்கு இலவச வேட்டிச் சேலை மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி, பருப்பு, வீட்டிற்கு தேவையான சமையல் பொருட்கள் தொழிலதிபர் ஜான்சன் பாபு அவர்களால் இலவசமாக ஏழை எளியோர்களுக்கு வழங்கினார். ஜான்சன் பாபு அவர்கள் இது போன்ற ஒவ்வொரு வருடமும் பயர்நத்தம் ஊர் பகுதி மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி அப்பா அம்மா இல்லாத ஏழை குழந்தைகளின் படிப்பு செலவை ஏற்று பல மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஊனமுற்றோர் குடும்பத்திற்கு மருத்துவ செலவுகளை ஏற்று பல உதவிகளை செய்து வருகின்றார். மேலும் ஆதரவற்றோர் குடும்பத்திற்கு நிதி வழங்கி அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொதுநலமாக செயல்பட்டு அம்பேத்கர் ஜெய் பீம் என்ற வாக்கியத்தை பின்பற்றி பல ஊர்களில் அம்பேத்கர் சிலையை அமைத்து வருகின்றார். பிறகு அவருக்கு பயர்நத்தம் ஊர் முக்கிய பொறுப்பில் இருக்கும் அனைவரும் மேடையில் ஆர்ஜேபி ஜான்சன் பாபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவருக்கு நன்றி கூறும் வகையில் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்தனர்.
மீது பாசம் வைத்து ஒரு ஒரு ஆண்டும் கூப்பிட்டு என்னை சிறப்பதற்கு வைக்கிறதற்கு ஊர் தலைவருக்கும் மற்றும் கவுன்சிலர் அவர்களுக்கும் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவருக்கும் மற்றும் ஊர் தலைவர் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து நாலு ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நாலு ரூம் இருக்கும்போது ஒரு ரூம் கலீஜாக்கும். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நம்மனாலே முடியாது. நம்ம ஊரை சுத்தப்படுத்துறாங்க அப்படின்னா மிக மிக பாசத்தோட அவங்களோட வரவேற்கணும். இந்த இந்த ஊர்தெல்லாம் சுத்தம் பண்ணாங்க, சீப்பாங்க, துப்புர பணியாளர் அவங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொள்கிறேன்.
பைரநத்தம் அம்பேத்கர் கலைக்குழு சார்பாக மா மா மாமா ஜான்சன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
உங்களுடைய கரகோஷத்தை இருப்பவங்க தயவு கூர்ந்து கைத்தட்டுங்க. அப்பதாங்க ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி.
ஒவ்வொரு வாட்டி அப்படின்னு செஞ்சு எடுத்து சொன்னதே சின்ராஜ் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சின்ராஜ் யாருன்னு. உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த ஊர் சார்பாகவும் தலைவர் சார்பு சார்பாகவும் இந்த பொன்னாடியை அறிவிக்கின்றேன்.
இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
பொண்ணு திரனா திரு திருரானா திரு திருரா திரனா திருரானா திகு திகு திரனா தக்கு திகு திகு திரனா.
ஓ செல்ல மச்சான், ரொம்ப நல்ல மச்சான், ரொம்ப நல்ல மச்சான்.
என்ன உள்ள அட சொல்லு உள்ள அடி சொல்லு உள்ள.
செல்போனிலே பார்த்தேன் பேரு மச்சான், அது சிறுக்கி மவ சத்தியா யாரு மச்சான்?
ஓ கட்ட புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள சத்தியமா சொல்லுற கேளு உள்ள அந்த சத்தியாதான் என்னோட தோழி புள்ள.
என்ன மச்சான்? ஓய் சொல்லு மச்சான், சொல்லு.
மேற்கு சின்னையில வேல்காட்டு கோவிலில் கதை ஒண்ணு நடக்குதம்மா. சொல்லு தாயே தம்பி சூனா என்ற ஏந்தி வாங்க.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம் இது குத்தால சுகவாசம். அட இப்போதும் எப்போதும் எப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம். வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம் அது குத்தால சுகவாசம்.
முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது செல்ல. முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மறைவது உண்டு.